நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. உம்மை போல தெய்வம் உலகில் யாரும் இல்லை, உம்மை அன்றி புகலிடம் எனக்கு வேறு இல்லை. உம்மை போல தெய்வம் உலகில் யாரும் இல்லை, உம்மை அன்றி புகலிடம் எனக்கு வேறு இல்லை. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. தாயின் கருவில் தாங்கியவர் நீர்தானையா, தாயை போல தேற்றுபவர் நீர்தானையா. தாயின் கருவில் தாங்கியவர் நீர்தானையா, தாயை போல தேற்றுபவர் நீர்தானையா, என்னை தேர்ந்த தெய்வமும் நீர்தானையா, எனக்கு துணை இருப்பவரும் நீர்தானையா, என்னை தேர்ந்த தெய்வமும் நீர்தானையா, எனக்கு துணை இருப்பவரும் நீர்தானையா. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. அன்பினாலே படைத்தவரும் நீர்தானையா, அரவணைத்து காப்பவரும் நீர்தானையா, அன்பினாலே படைத்தவரும் நீர்தானையா, அரவணைத்து காப்பவரும் நீர்தானையா, அற்புதங்கள் செய்பவரும் நீர்தானையா, அதிசயங்கள் செய்பவரும் நீர்தானையா, அற்புதங்கள் செய்பவரும் நீர்தானையா, அதிசயங்கள் செய்பவரும் நீர்தானையா. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. உம்மை போல தெய்வம் உலகில் யாரும் இல்லை, உம்மை அன்றி புகலிடம் எனக்கு வேறு இல்லை. உம்மை போல தெய்வம் உலகில் யாரும் இல்லை, உம்மை அன்றி புகலிடம் எனக்கு வேறு இல்லை.
கிறிஸ்துக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, மீண்டும் இந்த சோஷியல் மீடியா மூலமாக உங்களை சந்திப்பது, குறிப்பாக இந்த நற்கருணை ஆராதனையோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தில் உங்களை சந்திப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. இந்த நாளில் நாம் நம்முடைய சிந்தனைக்காகவும் தியானத்துக்காகவும் எடுத்துக்கொள்கிற ஒரு பகுதி யோவான் எழுதின நற்செய்தி 10வது அதிகாரம் 27வது வசனம். யோவான் எழுதின நற்செய்தி 10வது அதிகாரம் அதில் 27வது வசனம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கு அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவுக்கே புகழ்.
கிறிஸ்துக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஆண்டவர் பாருங்க இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறது, என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்குரியவர்கள் எனக்கு செவி சாய்க்கிறார்கள். யோவான் எழுதின நற்செய்தி 8வது அதிகாரம் 47வது வசனத்தில் வாசிக்கிறோம், கடவுளை சார்ந்தவர்கள் கடவுளுடைய சொற்களுக்கு செவி சாய்க்கிறார்கள். நீங்கள் கடவுளுடைய சொற்களுக்கு நீங்கள் செவி சாய்க்காததுக்கு காரணம் நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள் இல்லை. நான் இயேசுவுக்கு சொந்தம்னா முதல்ல அவருடைய சொற்களுக்கு காது கொடுத்து கேட்பேன். அவர் சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு, என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஆடு மேய்க்கிறவர்களுக்குன்னு ஒரு பழக்கம் உண்டு. குறிப்பாக நான் நிறைய இடங்களில் பார்த்தேன், கிராமங்களில் கூட பார்த்துருக்குறேன். 100 ஆடு வச்சுருப்பாங்க, 100 ஆட்டுக்கும் தனித்தனி பேர் வச்சுருப்பாங்க. அந்த 100 ஆட்டில் ஒரு ஆடு கூட காணாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த ஆடு மேய்க்கிறவர் எங்கே அந்த கொம்பனை காணோம், எந்த அந்த குட்டைப்பயலை காணோம் அப்படின்னு ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் ஒரு பேர் வச்சுருப்பார். ஆமாம், ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். அந்த அளவுக்கு அவர் நம்மை அறிந்திருக்கிறார். இப்போ இந்த காலத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் நிறைய கூடி போச்சுல்ல. ஏஐ எங்கே பார்த்தாலும் ஏஐ ஏஐன்னு தான் பேசுகிறாங்கல்ல. ஏஐக்கும் நம்ம கடவுளுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? நமக்கு பேரே இல்லைன்னா கூட ஆண்டவர் ஒரு பேர் கொடுத்து நம்மளை பேர் சொல்லி கூப்பிடுவார். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, நமக்கு பேரே இருந்தால் கூட நம்ம பேரை ஒரு நம்பராக மாற்றி நம்மளை நம்பராக தான் கூப்பிடும். புரியுதா? ஆண்டவர் ஒன்றும் இல்லாதவனுக்கு கூட ஒரு பேரை கொடுக்குறார். என்ன பண்ணுது? பேர் இருக்கிறவனுக்கு கூட பேரை எடுத்துகிட்டு ஒரு நம்பரை கொடுத்துருது. டிஜிட்டல் லாங்குவேஜ் தானே, 0 1 தானே டிஜிட்டல் லாங்குவேஜ். இதனால தான் திருத்தந்தை பெனடிக்ட் அவர் ஒரு கர்தினாலாக இருக்கிற காலத்திலேயே அவர் சொன்னார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் மனிதனை மதிக்கிற கடவுளாக இருக்கிறார். இன்றைக்கி வர்ற இந்த டெக்னாலஜி, புது புதுசாக வர்ற விஷயங்கள்லாம் மனித மாண்பை எவ்வளவு தூரத்துக்கு குறைக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு குறைக்கிற வேலையை தான் செய்யுது.
அதனால் நீங்கள் மற்றவர்களை மனிதர்களாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த இயந்திரங்களை பார்த்துட்டு, டிஜிட்டல் வேர்ல்டை பார்த்துட்டு, ஏஐயை பார்த்துட்டு நீங்களும் அது மாதிரி மனுஷனை ஒரு நம்பராக குறிக்கிறாதீங்க. ஏன்னா அப்படி பார்க்குறான், பஸ்ஸில் ஏறினா கண்டக்டரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு டிக்கெட்டு, அப்படிதானே? ஒரு இடத்துக்கு போனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நம்பரு, அவ்வளோதானே. மனிதர்களை மனிதர்களாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ இந்த பின்னணியில் நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் பாருங்க, ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை ஒரு இடையன் அந்த பெயர் சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறது மாதிரி நம்ம ஒவ்வொருவரையும் அவர் பெயர் சொல்லி ஞாபகம் வச்சிருக்கிறாரு. அதனால அவர் நம்மை நமது பெயரை சொல்லி கூப்பிடும் பொழுது உண்மையிலே நம்ம அவருக்கு சொந்தமானவங்களாக இருந்தால் காது கொடுத்து கேட்போம், அப்படிதானே? இப்போ அந்த ஆட்டுக்குட்டியை ஒரு இடையன் வச்சிருக்கிறான், அது அவனுக்கு சொந்தமானதுன்னா இந்த இடையன் கத்துனா அந்த ஆட்டுக்குட்டி கேட்கும். போகிறவன் வரவெல்லாம் கூப்பிடும்போது அது அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க. போகிற வரவெல்லாம் அதே பேரை சொல்லி அதை கூப்பிட்டுச்சுன்னு யாராவது கூப்பிடும்போது அது இங்கிட்டு அங்கிட்டு திரும்பி பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன அர்த்தம்? இந்த ஆட்டுக்குட்டிக்கு தன்னுடைய இடையன் யாருன்னு தெரியலைன்னு அர்த்தம். இன்றைக்கி நிறைய பேர் கேட்குறாங்க, ஆண்டவர் பேசுவாரா, ஆண்டவர் பேசுவாரா, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. அவர் பேசிக்கிட்டு தான் ராஜா இருக்கிறாரு. அவர் எப்போ பேசுகிறாருன்னு உனக்கு தெரியலை. ஏன் தெரியலை? ஏன்னா நீ தான் கண்ணை அவன் கூப்பிட்றதுக்கெல்லாம் திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறியே. இவன் கூப்பிட்டா திரும்பி பார்க்குற, அவன் கூப்பிட்டா திரும்பி பார்க்குற, உலகம் கூப்பிட்டா திரும்பி பார்க்குற, செல்ஃபோன் கூப்பிட்டா திரும்பி பார்க்குற, ஒரு சினிமா பாட்டு கேட்டால் திரும்பி பார்க்குற, எங்கே கேட்டாலும் திரும்பி பார்க்கும்போது ராஜா அவர் கூப்பிடும் போது எப்படி வித்தியாசம் தெரியும்? அவர் அதான் சொல்கிறாரு, என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. அப்படின்னு என்ன அர்த்தம்? மற்ற குரல் கேட்டால் செவி கொடுக்காது. 1000 பேர் இருந்தாலும் நீங்கள் யோசித்து பாருங்களேன், திருவிழாவில் சில சமயங்களில் வேளாங்கண்ணிக்கெல்லாம் போகும்போது லைட்டாக தொலைஞ்சிருவோம். திடீர்னு நம்ம பேர் சத்தம் கேட்கும் போது தெரியும் நம்ம அம்மா தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா அந்த குரல் நமக்கு நல்லா தெரியும், அந்த பேர் நமக்கு நல்லா தெரியும். நமக்கும் நம்ம அம்மாக்கும் நம்ம அப்பாவுக்கும் ஒரு உறவு இருக்கிறதுனால உடனே அந்த குரலை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். ஏன் இயேசுவோடைய குரலை ரெக்கக்னைஸ் பண்ண முடியலை? அவர் பேசினாலும் ஏன் அது நமக்கு கேட்க மாட்டேங்குதுன்னா எனக்கும் அவருக்கும் உறவு இல்லை. அதுதான் அவர் சொல்கிறாரு, என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. இதோடு நிறுத்தல, அடுத்த லைன் பாருங்க, எனக்கும் அவைகளை தெரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் அவருக்கு செவி கொடுக்கிறவனா இருந்தால் மட்டும்தான் நான் யாருன்னு அவருக்கு தெரியும். அப்படிதான் இருக்கு வசனத்தில். அவர் கூப்பிடும் போது செவி கொடுக்கிற ஆடா நான் இருந்தால் மட்டும்தான் நான் யாருன்னு அவருக்கு தெரியும்.
பைபிளில் இன்னொரு நிகழ்ச்சி இருக்குது. கடைசி நாட்களில் ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுவாங்களாம். ஏய், நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்களாம். ஆண்டவர் நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாராம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், ஐயோ ஆண்டவர் என்ன இப்படி சொல்கிறீங்க, உங்கள் பேரெல்லாம் நாங்கள் பேயை ஓட்டணும், உங்கள் பேரில் இதை செஞ்சோம், நாங்கள் இத்தனை ஆராதனை நடத்தினோம், இத்தனை இது நடத்தினோம், எங்கள் தெருவிலலாம் நீங்கள் வந்து செஞ்சீங்களே. அவர் தெளிவாக சொல்லுவார், நீ யாருன்னே எனக்கு தெரியாது. ஏன் தெரியாது? இவர் கூப்பிடும் போது நீ ஒரு நாள் கூட செவி கொடுத்து கேட்கவே இல்லை. ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் விவிலியத்தில் பேசி கொண்டுதான் இருக்கிறார். பைபிள்ல ஆண்டவர் என் கூட பேசும்போது அதுக்கு நான் செவி கொடுக்கல, அதுக்கு நான் காது கொடுத்து கேட்கலன்னா, பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நான் நாளைக்கு மோட்சத்தினுடைய வாசலில் நிற்கும் போது என்னை பார்த்துட்டு யார்ப்பா நீ, உன்னை யாருன்னே தெரியாதுன்னு ஆண்டவர் சொல்வார். நான் யாருன்னு கடவுளுக்கு தெரியணும், நான் யாருன்னு இயேசுவுக்கு தெரியணும், என் பேர் அவருக்கு ஞாபகம் இருக்கணும்னா அவர் சொல்றதை கேட்கிறவனாக இருக்கணும். இன்னொரு இடத்துல சொல்றாரு, நீங்கள் என் நண்பராக இருப்பீர்கள் எப்பொழுது நான் சொல்வதை நீங்கள் கேட்டால் நீங்கள் எனது அன்பில் நிலைத்திருப்பீர்கள், என் நண்பராய் இருப்பீர்கள். வசனம் அப்படிதான் இருக்கு. நான் என் தந்தையின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் நான் சொல்வதற்கு கீழ்ப்படிந்தால் எனது அன்பில் நிலைத்திருப்பீர்கள். அப்ப அது இல்லைன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கல, அதுக்கு நான் கீழ்ப்படியலைன்னு சொன்னா அவருடைய அன்பில் நிலைத்திருக்க முடியாது. சும்மா கோயிலுக்கு இங்கிட்ட அங்கிட்டு சுத்திட்டு சுத்திட்டு வரலாமே தவிர இயேசுக்கு நான் யாரெல்லாம் தெரியாது. என்ன ஆண்டவரே, காலம் ஃபுல்லாக உங்கள் பீடத்தில் ஆல்டர் சர்வராக நின்று உங்களுக்கு ஊழியம் செஞ்சேன், அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நான் சொன்னதை கேட்டியா? சொன்னது கேட்டியா? பைபிள் படிச்சியா? அதில் நான் சொல்லியிருக்க விஷயங்களை கேட்டியா? அதோட வசனம் நிற்கல பாருங்க. அந்த மூணாவது பகுதி, அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அப்போ யார் அவர் கூப்பிட்டோன்னு போகிற ஆடு மட்டும் கிடையாது. அவர் கூப்பிட்டோன்னா ஆண்டவரே கேளுங்க சொல்லுங்க கேட்குறேன் அது மட்டும் கிடையாது. அவரை பின்தொடர்ற ஆடாக இருக்கணுமா? என் குரலை கேட்டு என்னை பின்தொடர்கிற ஆடை தான் யாருன்னு எனக்கு தெரியும் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நம்ம நித்தியத்துக்கெல்லாம் வாழ போகிறது கிடையாது. ஒரு நாள் இங்கே முடிச்சுட்டு நம்ம போக தான் போகிறோம். அந்த மாதிரி மோட்சத்தின் வாசலில் தீர்ப்பு நாளில் நிற்கும் போது யோசிச்சு பாருங்களேன், நம்மளை பார்த்து ஆண்டவர் இயேசு நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொன்னார்னா எவ்வளோ வேதனைக்குரியதாக இருக்கும். நான் யாருன்னு அவருக்கு தெரியணுமா? நான் டெய்லி பைபிள் வாசிக்கிறவனாக இருக்கணும். நான் யாருன்னு அவருக்கு தெரியணுமா? பைபிள் வாசித்து அந்த பைபிளில் இருக்கிற வசனங்களின்படி நான் வாழ்கிறவனாக இருக்கணும். இயேசு சாமி எப்படி இந்த பூமியில் நடமாடினாரோ அவரை பின்தொடர்ந்து அப்படி நடமாடுறவனா நான் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அப்படி இருந்தால்தான் நான் மோட்சத்தில் நிற்கும் போது, ஏய் தம்பி வா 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 வா, உனக்காக தான் காத்திருந்தேன், நீ இத்தனை நாட்கள் என்ன மாதிரியே இந்த பூமியில் நடந்தியே, வா எங்கள் அப்பாவுடைய வீட்டுக்குள்ள வா, உனக்காக நான் ஒரு இடத்த ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவார். இல்லாட்டி நீ யாருன்னு தெரிய வெளில போடான்னுவார். எது வசதி, எது வேணும்? இயேசுவோட உறவு வேணுமா? விவிலியை தேடுங்க, டெய்லி பைபிள் படிங்க, அதில் இருக்க வார்த்தைகள் எல்லாம் தியானித்து அதுபடி எப்படி வாழணும்னு முயற்சி எடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் ஒப்பு கொடுத்து ஜெபிங்களேன். ஆண்டவரே நான் டெய்லி விவிலியத்தை வாசிப்பேன்னு சொல்லுங்களேன். உங்கள் பின்னாடியே உங்கள் ஆட்டுக்குட்டியாக நான் இருக்கணும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபிங்களேன். ஜெபிக்கலாமா? என் நாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் நாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் பசும்புல் பூமியிலே என் நேரமும் நடத்திடும் போதினிலே என்றும் இன்பம் ஆய் என்றும் இன்பம் ஆய் என்றென்றும் இன்பம் அல்லவா? என்றும் இன்பம் ஆய் என்றும் இன்பம் ஆய் என்றென்றும் இன்பம் அல்லவா? என் நாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? விண்ணக தந்தையே, எங்களுக்கு நல்ல ஆயனாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஒரே மகனான எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் எங்களை வழிநடத்துகிற ஆயனாக நீர் தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய குரலுக்கும் செவி சாய்க்கும் பொழுது அந்த குரலின்படியே அவரை நாங்கள் பின்தொடர்ந்து அவருடைய அடிச்சுவட்டுகளை நாங்களும் கடைபிடித்து வாழும் பொழுது தேவரீர் உமக்கு சொந்தமானவர்களாக எங்களை உயிர் வாழச் செய்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் யார் என்று உமக்கு தெரியும் என்று சொன்னீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசும்படி இயேசு கிறிஸ்துவையே எங்களுக்கு மீட்பராகவும் ஈடேற்றுபவராகவும் தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, விவிலியத்தை வாசிக்கிற ஆர்வத்தை எங்களுக்கு தாரும். வாசிக்கிற வேத பகுதிகளை நாங்கள் புரிந்து கொள்கிற ஆற்றலை எங்களுக்கு தாரும். அந்த வார்த்தைகளின்படி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள உமது ஆவியின் அபிஷேகத்தை எங்களுக்குள் ஊற்றுகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய மன உறுதியை உம் கைகளில் ஒப்புக் கொடுக்கிறோம். இதே இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் தந்தையே,
ஆமென்.
சகோதர சகோதரிகளே, நீங்களும் தீர்மானம் பண்ணுங்க. டெய்லி பைபிள் படிப்பேன் தீர்மானம் பண்ணுங்க. அந்த பைபிளில் இருக்கிற ஆண்டவர் என்கிட்ட என்ன பேச விரும்புகிறாருன்னு காது கொடுத்து கேட்பேன்னு தீர்மானம் பண்ணுங்க. அதன்படி உங்கள் வாழ்க்கையோட தினசரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்குவேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இந்த பூமியில் வாழும் பொழுதும் சரி, பரலோகத்தில் இருக்கும் பொழுதும் சரி, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் வந்து உங்களுக்காக சாட்சி சொல்லுவார். ஆமாம், இவன் என் பிள்ளை, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம அவர் பிள்ளையாக இருந்தோன்னா வானதூதர்களை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. பரலோகமே நமக்கு உதவி செய்ய நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும். ஒன்றே ஒன்று தான் செய்யணும், பைபிள் வாசிங்களேன், ஆண்டவர் பேசுகிறத காது கொடுத்து கேளுங்களேன், அவர் மாற்ற சொல்லிக்கிற விஷயங்களை மாற்றிக்கங்களேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாண்புயர் கீதத்தை பாடும்போது சரி, அதே விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்த முடிவு பெறுகன்னு பாடுறோம் பாருங்க. ஆமாம், இது வரைக்கும் எப்படி பழசு இருந்ததெல்லாம் போட்டோம், நோ ப்ராப்ளம். இது வரைக்கும் அப்படி இருந்துட்டோம், நோ ப்ராப்ளம். பழைய நியம முறைகள் எல்லாம் மறைந்து முடிவு பெறட்டும், இனியோட முடிஞ்சு போட்டோம். இனி ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிங்க. அதற்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். பக்தியோடு இருக்கிற இடத்தில் முழங்காலிட்டு இந்த பாடலில் இணைந்து நீங்களும் ஜெபிப்பீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
மாண்புயர் யூவருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றிருக்கின்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை உண்மைகளை வணங்குகின்ற நாங்கள் உம்மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரியும். என்றென்றும் தந்தையோடு தூயாவியாரோடும் ஒன்றாய் உயிர் வாழ்ந்த அரசு புரிகிற உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே.